என்னதான் சார் நடக்குது அந்த kilambakkam பேருந்து நிலையத்தை சுற்றி?
குழப்பம் kilambakkam பேருந்து நிலையத்தை சுற்றி இல்லை, கோயம்பேடு பேருந்து நிலையத்தை சுற்றி தான்.
பிரச்சனை வந்து அங்கே இல்லை,
அங்கே இல்லை. இந்த இடத்தை ஒரு தனியாருக்கு தாரை வார்க்கணும் ஒரு நோக்கம் இருக்கணும். நீங்கள் ரெண்டு பக்கம் நெற்குன்றத்தில் ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகளுடைய ஒரு 1000 பேர் குடியிருக்கிறதுக்கு ஆன ஒரு குடியிருப்பு. நீங்கள் முன்ன மெயின் ரோட்டில் ஆசியன் கேம்ஸ் வில்லேஜ் ஐஏஎஸ் அதிகாரிகள் ஒரு 2000 பேர் குடியிருப்பதற்கான ஒரு குடியிருப்பு. இந்த இரண்டு குடியிருப்பும் தான் இந்த பஸ் ஸ்டாண்டுக்கும் மார்க்கெட்டுக்குமே பிரச்சனை. கோயம்பேடு பஸ் இறைச்சல், டிராஃபிக்கு, மார்க்கெட்டு, இந்த கெட்டுப்போன அழுகனா தான் அந்த ஐஏஎஸ் அதிகாரி குவார்ட்டர்ஸ்க்கு அடிக்கக்கூடாது.
ஆனாலும் ஆம்னி பஸ்ஸுகளை கிளாம்பாக்கத்திலே தடுத்து நிறுத்துதே சார் அரசு.
அரசு அராஜகம் பண்ணுது. அரசு பஸ்ஸை மெயின்டைன் பண்ணுற கிளாம்பாக்கத்தில் செட்டு கிடையாது. செட்டுக்கு எங்கே வரணும்? கோயம்பேடு வரணும்.
இப்போ இதெல்லாம் செய்யாமலே அதை ஏன் சார் ஓப்பன் பண்ணாங்க?
அவசர பணம் வாங்கியாச்சு. பணம் கோடிகள் பல கோடிகளில் நீங்கள் அவசர அவசரம் வாங்கியாச்சு. சேகர் பாபு பொறுத்த வரைக்கும் சென்னையில் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக மண்ணை கப்ப போகுது. ஏன்னா அவ்வளோ பேரும் நீங்கள் kilambakkam போகிறதுங்கிறது ஒரு ஊருக்கு போவதை போல் ஒரு பெரிய, நீங்கள் கோயம்பேடுனா என்ன பண்ணுவாங்க, 8-9 மணிக்கு பஸ்ஸில் 8 மணிக்கு வீட்டு மட்டும் 1 மணி நேரத்தில் வந்துடுவான். இப்போ வர முடியுமா அப்படி? சிட்டியில் கண்டிப்பாக திமுக சேகர் பாபு எல்லாம் தோக்கடிச்சிருவார்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
kilambakkam பேருந்து நிலையம் ஆரம்பத்திலிருந்தே பல குழப்பங்களும் பல பிரச்சனைகளும் அந்த பேருந்து நிலையத்தை சுற்றி இருந்துக்கிட்டே இருக்குது சார். முதலாவதாக வந்த குற்றச்சாட்டு, இவ்வளவு அவசரமாக அதை ஏன் திறக்கணும், கோயம்பேட்டிலேருந்தே போயிருக்கலாமே அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு அப்போது எழுந்தது. இப்போ சில தினங்களாக ஆம்னி பேருந்துகளை வந்து அங்கிருந்து தான் இயக்கணும், கோயம்பேடு வரைக்கும் வரக்கூடாது, அப்படி அவர் ஆம்னி பேருந்துகள் கோயம்பேடு வரைக்கும் வந்தால் அவர்கள் மீது கிரிமினல் நடவடிக்கை கூட எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி தகவல்கள் வெளியாகிருக்கு. ஏன் சார் இந்த kilambakkam பேருந்து நிலையத்தை சுற்றி இத்தனை பிரச்சனைகள்? அஃப்கோர்ஸ் மக்களுக்கு வந்து அது பெரிய பாதிப்பாக தான் இருக்குது. இப்போ தண்டையார்பேட்டையிலேருந்து ஒருத்தர் kilambakkam போகணுன்னா கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் ஆகுது. இப்போ அம்பத்தூர்லேருந்து ஒருத்தர் போகணுன்னா ஒரு சென்ட்ரல் வந்துட்டு சென்ட்ரல்லேருந்து ட்ரெயின் மாறி அங்கே ஊரப்பாக்கம் போயிட்டு ஊரப்பாக்கத்துலேருந்து பேருந்து பிடிச்சி இத்தனை குழப்பங்கள் அங்கே இருக்குது. என்ன தான் சார் நடக்குது அந்த kilambakkam பேருந்து நிலையத்தை சுற்றி?
குழப்பம் kilambakkam பேருந்து நிலையத்தை சுற்றி இல்லை, கோயம்பேடு பேருந்து நிலையத்தை சுற்றி தான்.
பிரச்சனை வந்து அங்கே இல்லை.
அங்கே இல்லை. இந்த இடத்தை ஒரு தனியாருக்கு தாரை வார்க்கணும் ஒரு நோக்கம் இருக்கணும். ஒன்று. இரண்டாவது, நீங்கள் ரெண்டு பக்கம் நெற்குன்றத்தில் ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகளுடைய ஒரு 1000 பேர் குடியிருக்கிறதுக்கு ஆன ஒரு குடியிருப்பு. நீங்கள் முன்ன மெயின் ரோட்டில் ஆசியன் கேம்ஸ் வில்லேஜ், IAS அதிகாரிகள் ஒரு 2000 பேர் குடியிருப்பதற்கான ஒரு குடியிருப்பு. இந்த இரண்டு குடியிருப்பும் தான் இந்த பஸ் ஸ்டாண்டுக்கும் மார்க்கெட்டுக்குமே பிரச்சனை. என்ன காரணம்னா, நீங்கள் 2000ல் கட்டப்பட்ட பேருந்து நிலையம் இது வந்து ஏறக்குறைய 2050 வரைக்கும் எந்த தொந்தரவும் இல்லை, எந்த தொந்தரவும் இல்லை. இன்னும் 25 ஆண்டு காலம் நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடும். ஆனால் அவசர அவசரமாக திமுக அரசு அதிகாரிகள் ஒரு பக்கம் நெருக்கடி கொடுக்குறான். எதுக்கு? கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு. திமுக அரசு இயக்கத்தை அரசை இயக்கக்கூடிய அதிகார மையம் ஒருக்கா ஒரு நெருக்கடி கொடுக்குது. ஒன்று வணிக வளாகம் மாற்றணும், கோயம்பேடு பஸ் இறைச்சல், டிராஃபிக்கு, மார்க்கெட்டு, இந்த கெட்டுப்போன அழுகனா தான் அந்த IAS அதிகாரி குவார்ட்டர்ஸ்க்கு அடிக்கக்கூடாது. ரெண்டு நோக்கம், ரெண்டுமே பெரிய அதிகார மையம். ஒன்று முதலமைச்சர் உடைய கட்டளை மையம்தான் இதை முயற்சி பண்ணுது, கோயம்பேடை காலி பண்ணணுன்னு. இன்னொரு பக்கம் IAS அதிகாரிகள் ஒரு 1000 பேர் ஒன்று சேர்ந்து பண்ணுறாங்க. இதை யார் எதிர்க்க முடியும்? எதிர்க்கவே முடியாது. இப்போது ஆம்னி பஸ் ஸ்டாண்டு ஒன்று தனியாக பிரித்து பேசுவோம், அரசு பஸ்ஸை தனியாக பிரித்து பேசுவோம், SCTC தனியாக பிரித்து பேசுவோம். ஆம்னி பஸ் ஸ்டாண்டு அங்கே வந்து இது கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு கட்டுகிற பொழுதே ஆம்னி பஸ் ஸ்டாண்டு உருவாயிருச்சு. சரியா? அங்கே ஒரு 400 பஸ்ஸு நிறுத்தலாம். அதுக்குள்ளே எவ்வளோ பஸ்ஸு?
400 பஸ்.
எங்கள் ஆம்னி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே 400 பஸ்ஸில் ஒரு 320 பஸ்ஸு நீங்கள் கோயம்பேடை சுற்றி எல்லாருக்கும் செட்டு இருக்குது. அவங்க அவங்க அலுவலகத்தை நிறுத்தி ஏற்றிக்கலாம். ஒரு 100 பஸ்ஸு, அதாவது 80 பிக்கப் பாயிண்ட்டு, அவங்க பஸ்ஸை எங்கே நிறுத்தி ஏற்றிக்கலாம்? கோயம்பேடுக்குள்ளே நிறுத்தி ஏற்றிக்கலாம். அப்போ ஒரு நாளைக்கு 400 பஸ்ஸு எங்கேருந்து கிளம்பி போகுது?
கோயம்பேடு
கோயம்பேடுலேருந்து கிளம்பி போகுது. இது ரெகுலராக கொஞ்சம் சனி ஞாயிறில் 880 பஸ் ஆகுது, டபுள் மடங்கு ஆகுது. பண்டிகைக்காக, அதாவது வீக்கெண்டில் இந்த 800 to 1250 bus வரும். தீபாவளி பொங்கல் வர்ற காலத்தில் இந்த 400 பஸ்ஸு 5 மடங்காக மாறும். எவ்வளோ பஸ்ஸாக மாறும்?
2000.
2000 பஸ்ஸாக மாறும். இதுதான் ருட்டீனாக உள்ள நிலைமை. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாத்தையும் தூக்கி கிளாம்பாக்கத்து தள்ளி விட்டாங்க.
அதான் சார், இப்போ ஒரு அறிக்கை விடுறாங்க.
ஆ
இப்போது ஆம்னி பேருந்துகள் கிளாம்பாக்கத்துலேருந்து தான் போகணும், அங்கேயோட நிறுத்தணும்னு சொல்லிட்டு.
ம்
இப்போ அன்றைய இரவு அங்கேருந்து கிளம்பிச்சுல, அந்த பேருந்துகள் கோயம்பேடு வர வரைக்கும் வர்றது தானே சார் நியாயம்.
ம் ம்
அவ்வளோ மக்களை வந்து கிளாம்பாக்கத்தில் நிறுத்தி கிட்டத்தட்ட ஒரு சர்வாதிகார மனப்பான்மையோடு நடந்து கொள்கிற அளவுக்கு என்ன சார் பிரச்சனை?
என்ன பிரச்சனைனா, இப்போ இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் கேட்ட கேள்வி, நீங்கள் ஆம்னி பஸ் உரிமையாளர் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்டில் சிஎம்டிஏவுக்கு எதிராக ஒரு ஆர்டர் வாங்குறாங்க. ஆம்னி பஸ்ஸை நாங்கள் போய் சிட்டிக்குள்ளே போய் அவங்க இறங்கி எங்கே புக் பண்ணாங்களோ அந்த இடத்துல போய் ஏற்றுவோம், எங்கே இறங்கணும்னு விரும்புகிறாங்க கொண்டு இறக்கி விடுவோம். இதுக்கான அனுமதி எங்களுக்கு வேணும்னு கேட்குறாங்க. இவங்க கொடுக்க முடியாதுங்கிறாங்க. கோர்ட்டுக்கு போகிறாங்க. எங்கே? உயர்நீதிமன்றத்துக்கு. உயர்நீதிமன்றம் பயணிகளுக்காகத்தாயே அரசு, மக்களுக்காகத்தான் அரசு. அரசு சொல்கிறத மக்கள் கேட்க மாட்டான். அரசுக்கு தானே, மக்களுக்காக தானே அரசு சட்டம் போடணும். இல்லை அரசு ஒரு சட்டத்தை போட்டு இப்படி நடந்துக்குன்னு சொல்ல முடியுமா? முடியாது. அதனால தான் மக்கள் என்ன சொல்கிறாங்க, மக்கள் எங்கே இறங்கணும்? பாரிஸில் இறங்கணுமா, டி நகரில் இறங்கணுமா, கோடம்பாக்கத்தில் இறங்கணுமா, அசோக்கில் இறங்கணுமா, அங்கே கூட இறக்கி விட்டுட்டு எல்லாம் போயிரு, காலியாக போயிரு. இதுக்காக உயர்நீதிமன்றம் என்ன பண்ணுது, ஒரு ஆணையை பிறப்பிச்சிருது. உடனே இதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. உச்ச நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணி, யோ மக்கள் சௌகரியத்துக்கு தாயா பஸ் ஓட்டணும், அதை அரசு தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஆர்டர் கொடுத்துட்டாங்க.
ஆனாலும் ஆம்னி பஸ்ஸுகளை கிளாம்பாக்கத்திலே தடுத்து நிறுத்துதே சார் அரசு.
அரசு அராஜகம் பண்ணுது. நீதிமன்ற உத்தரவை மதிக்காமல் அரசு என்ன பண்ணுது, நீ கிளாம்பாக்கத்தில் இறக்கி விட சொல்லுது. இப்போ ஆம்னி பஸ் முதலாளி சங்கம் எங்கே போக போகிறாங்க? உச்ச நீதிமன்றம் போகிறாங்க. ஐயா நீங்கள் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்க, கண்டெம்ட் ஆஃப் the court போகுது. இப்போ இதை வந்து நீங்கள் இளங்கோவன்னு ஒரு எம்டி அவர் சொல்கிறாரு, இதே மாதிரி எஸ்சிடிசி பஸ்ஸும் வந்து கேட்குறாங்க, ஆம்னி பஸ்ஸில் இறக்கி விடுற மாதிரி கேட்குறாங்க. அப்போது நம்மளும் அதே போல் இந்த பஸ்ஸெல்லாம் ஊருக்குள்ளே போயிட்டு தான் வந்து தான் கடைசியாக கோயம்பேடு கிளாம்பாக்கமாக வரணும்னு கேட்குறாரு. யார்? ஒரு அரசு டிரான்ஸ்போர்ட்டு கமிஷனர். அவர் என்ன சொல்கிறாரு, நமக்கு அரசு பஸ்ஸை பராமரிப்பதற்கான செட்டு கிளாம்பாக்கத்தில் இல்லை. நல்லா கேட்டுங்க, அரசு பஸ்ஸை மெயின்டைன் பண்ணுற கிளாம்பாக்கத்தில் செட்டு கிடையாது. செட்டுக்கு எங்கே வரணும்? கோயம்பேடு வரணும். டீசல் அடிக்கிறதுக்கு எங்கே வரணும்? கோயம்பேடு வரணும். இல்லைன்னா பல்லவன் போகணும், இல்லை அண்ணா நகர் போகணும். அப்போ இது டிராஃபிக் ஆகாதா? இதெல்லாம் அங்கே எங்கே ஏற்படுத்தணும்? கிளாம்பாக்கத்தில் ஏற்படுத்தவே இல்லை.
இப்போ இதெல்லாம் செய்யாமலே அதை ஏன் சார் ஓப்பன் பண்ணாங்க?
அவசர பணம் வாங்கியாச்சு, பணம் கோடிகள் பல கோடிகளில் நீங்கள் அவசர அவசரம் வாங்கியாச்சு. இதுக்கு பின்னாடி என்ன நீங்கள் சிட்டியில் கண்டிப்பாக திமுக சேகர் பாபு எல்லாத்தையும் தோக்கடிச்சிருவார். எடப்பாடிகிட்ட ஏதோ அன்கோ போட்டு சேகர் பாபு என்ன பண்ணிட்டார், திமுகவை சிட்டிக்குள்ளே தோக்கடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டார். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு பஸ்ஸு ஆம்னி பஸ்ஸு 570 கிலோமீட்டர் ஓடுது. குறைஞ்சபட்சம் ஒரு 570 கிலோமீட்டரு அதிகபட்சம் இந்த பஸ்ஸு ஓடுச்சுன்னா இதை அந்த டிரைவர் நைட்டு பூரா ஓட்டுறாரு. பகலில் தூங்கணும்ல, பஸ்ஸை டயரை மாற்றணும், பராமரிக்கணும், ஏதாவது நட்டு டைட் பண்ணணும், இவ்வளோ வேலைகள் இருக்குது. இதுக்கான செட்டு கிளாம்பாக்கத்தில் இல்லை. எவ்வளோ பஸ் ஓடுது? குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு நீங்கள் 800 to 1000 bus சாதாரண டைமில் ஓடுது. சனி ஞாயிறில் 1250 பஸ் ஓடுது. மற்ற பொங்கல் தீபாவளி டைமில் 2000 பஸ் ஓடுது. இதை பராமரிக்கிறதுக்கு வழி இல்லை. நட்டுக்குள்ள எல்லாம் 2000 லூஸ் ஆயிரும். மனுஷனு டிரைவர் என்ன ஆயிடுவார்? லூஸ் ஆயிடுவார்.
மக்களும் லூஸ் ஆகிடுவாங்க.
அப்போ இது சேகர் பாபு தான் இதுக்கெல்லாம் பொறுப்பு.
இவ்வளோ பிரச்சனைக்கு அவர் ஒரு ஆள் தான் காரணம்.
அவர் தான், சேகர் பாபு தான் பொறுப்பு. சேகர் பாபு இப்போ உடனடியாக அவர் தான், நீங்கள் இந்த ஆம்னி பஸ் உரிமையாளர், ஏன்னா அவர் தான் அமைச்சர், சிஎம்டிஏ அமைச்சர். பேசுனா யோ சொன்னாலே கேளுங்கய்யா, ஒரு பிஆர்ஓவாக போட்டிருக்காங்க. எங்கே நீங்கள் அவரை காண்டாக்ட் பண்ணலாம், அவர் கிளாம்பாக்கமே எங்கே இருக்குன்னு தெரியலன்னு தேடி வந்து உட்காந்துருக்காரு ஆஃபீஸில். கிளாம்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஆம்னி பஸ்ஸுக்கு 70 செட்டு இருந்திருக்கு. இதில் எங்கே கோயம்பேட்டில் 70 செட்டு இருந்திருக்கு. 20 கடை கொடுத்துருக்காங்க. ஹோட்டல் கடை, டீ கடை, இந்த மாதிரி கடை எல்லாத்தையும் 23ஆம் தேதி 1/3/23 நோட்டீஸ் கொடுத்து 30ஆம் தேதியெல்லாம் காலி பண்ணிவிட்டு எல்லாம் எங்கே போயிருங்க, kilambakkam போயிருங்கன்ட்டாங்க.
kilambakkam
இப்போ அவங்க பூராம ஒரு வாரத்தில் எப்படி காலி பண்ணிட்டு kilambakkam போவான்? கிளாம்பாக்கத்தில் நீங்கள் அரசு பஸ்ஸு, ஆம்னி பஸ்ஸு, எஸ்சிடிசி எல்லாம் ஒரே செட்டு தான்,
அரசுக்கும் ஒரே செட்டு, தனியார் பேருந்துகளுக்கும் ஒரே செட்டு.
எல்லாம் ஒரே பஸ் ஸ்டாண்டு தான். இங்கே ஆம்னி பஸ்ஸு கோயம்பேட்டில் தனியாக இருந்ததா? அரசு பஸ்ஸு எஸ்சிடிசி ரெண்டுக்கும் பஸ்ஸு தனி. இங்கே எல்லா பஸ்ஸும் ஒரே பஸ் ஸ்டாண்டு தான். இதில் என்ன குழப்பம் வரும்னா, 100% அதாவது கிளாம்பாக்கத்தில் மொத்தமே 77 பிக்கப் 77 சென்ட்டு தான் இருக்குது. அந்த பஸ் நிறுத்தோட ரேக்கு இப்போ தான் கட்டி முடிச்சிருக்கு. ஆனால் ஆம்னி பஸ்ஸே எவ்வளோ இருக்குது? 400 இருக்குது. ஆம்னி பஸ் இருக்குது, எஸ்சிடிசி இருக்குது, அரசு விரைவு பேருந்து இருக்குது. இதெல்லாமே இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ இடம் இல்லைன்னு சொன்ன உடனேயும் இப்போ என்ன அவசர அவசரமாக மறைமலை நகரில் ஒரு இடம் இருக்கான், அங்கே ஒன்று நிதிக்கு சொல்கிறாங்க. எதை? ஆம்னி பஸ்ஸை இடம் இருக்கு.
முடிச்சூர்லேயும் ஏதோ ஒரு இடம் பார்த்துட்டு
ஆமாம். அப்போ இதெல்லாம் எப்போ தேடுறாங்க? கிளாம்பாக்கம் பஸ்ஸு 30ஆம் தேதி பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஓப்பன் பண்ணுறதுக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்குது? 30ஆம் தேதிக்கு எவ்வளோ நாள் இருக்குது?
இன்னும் 4 நாள் தான் சார்.
4 நாளுக்கு 4 நாளில் மறைமலை இடம் இருக்கா, முடிச்சூரில் இடம் இருக்கா, இல்லை ஆந்திரா பக்கம் இடம் இருக்கா தேடுறாங்கன்னா
இப்போ ஆம்னி பஸ் ஸ்டாண்டு இது பண்ணுறதுக்கு கிளாம்பாக்கத்துலேருந்து மறுபடியும் முடிச்சூர் போனோம், மறுபடியும் வந்து மறைமலை நகர் போனோம்,
மறைமலை நகர் போகணும். ஏன்னா இடம் இல்லை, அரசு இடம் இது இங்கே அந்த இடம் தான், அவ்வளோதான். அது இல்லாமல் திருப்பி எங்கள் இடத்துக்கு எங்கே போகணும்? வேறு இடத்துக்கு போனால் செட்டு இல்லை, செட்டு இல்லை. இப்போ அதே போல் அரசு பஸ்ஸு ஏறக்குறைய நீங்கள் 1000க்கு மேற்பட்ட பஸ் இருக்குது, சவுத்து போகிற பஸ்ஸு. இந்த பஸ்ஸு பூரா கிளாம்பாக்கத்துலேருந்து டீசல் அடிக்கிறதுக்கு எங்கே வரணும்?
கோயம்பேடு வரணும்.
கோயம்பேடு வரணும்.
இப்போ என்ன நோக்கத்திற்காக கோயம்பேட்டிலேருந்து நாங்கள் kilambakkam மாற்றணும்னு இவங்க சொல்கிறாங்களோ அது நிறைவேறவே இல்லையா சார்?
இப்போ இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, இப்போ அந்த ஆம்னி பஸ் செட்டை போலீஸ் வச்சு லாக் பண்ணிட்டாங்கல்ல, லாக் பண்ணிட்டு கொண்டு வந்து அரசு பஸ்ஸை நிறுத்துகிறாங்க. இதிலெல்லாம் ஏறி kilambakkam போனால் ஒரு பேசஞ்சர் கூட அரசு பஸ்ஸில் ஏறலை. எல்லாம் என்ன பண்ணுறாங்க, அவன் காரை வர சொல்லி ஒரே நேரத்தில் ஒரு 300-400 பயணிகள் என்ன பண்ணுறாங்க, 200-300 கார் எங்கே போகுது?
kilambakkam போகுது.
kilambakkam போகுது. வாடகை காரு, ஆட்டோ,
இது அரசுக்கு வருமானம் இழப்பு தான் ஏதோ ஒரு வகையில்.
இல்லை டிராஃபிக்கு சொல்லுங்கள், டிராஃபிக் இருக்கக்கூடாதுன்னு தானே இந்த kilambakkam bus ஸ்டாண்டை மாற்றுறீங்க. இப்போ என்ன நடக்குது? மறுபடியும் என்ன ஆகுது? டிராஃபிக்கு அந்த பஸ்ஸு பூரா ஊருக்குள்ளே வருது. எதுக்கு? டீசல் அடிக்கிற, பெட்ரோல் அடிக்கிறதுக்கு. ஆம்னி பஸ்ஸு 500 பஸ்ஸு எங்கே மறுபடியும் எங்கே வருது? நீங்கள் சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் இருக்குது.
கோயம்பேடு
சுப்ரீம் கோர்ட்டில் ஆர்டர் வாங்கினாங்கன்னா நீ 500 பஸ்ஸு, விழா காலங்களில் 2000 பஸ்ஸு எங்கே வரும்? சிட்டிக்குள்ளே தான் வரும். ஏன்னா முதல்ல சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்கான், இதை நீங்கள் மறுக்க முடியாது. அப்போது சிட்டிக்குள்ளே டிராஃபிக்கு இல்லாத பஸ் ஸ்டாண்டுன்னு இது எப்படி kilambakkam எப்படி ஒத்துக்க முடியும்? வாய்ப்பே இல்லை. அப்போ இது எல்லாமே ஒரு திட்டமிடாத ஒரு குழப்பம். அதனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இளங்கோவன் எம்டி இருந்தார்ல, அவரை நைட்டோ நைட்டோ தூக்கி திருநெல்வேலிக்கு அடிச்சு விட்டாங்களாம். திட்டமிடுகிற அதிகாரி, நேர்மையான அதிகாரி, நீங்கள் அரசுக்கு முழு பயணிகளுடைய குறைகளை எடுத்து சொன்ன அதிகாரி இப்போ எங்கே இருக்கார்? திருநெல்வேலி போயிட்டார்.
சேகர் பாபு கிட்ட மக்களோட
சேகர் பாபு தான் காரணம். சேகர் பாபு தான் காரணம். ஏன்னா அவர் தான் சிஎம்டி அமைச்சர். சிஎம்டி டெய்லி பல கோடி கல்லா கட்டுறவர் அவர் தான். வீட்டு வசதித்துறை அமைச்சர்கிட்டருந்து சிஎம்டியை தனியாக பிரித்து ஆர்டர் கொடுக்குறாங்க சேகர் பாபு.
சேகர் பாபு கிட்ட
ஏன்னா அதில் சிஎம்டியில் வந்து நிறைய பணம் கோடிக்கணக்காக கொட்டும். சிஎம்டிஏ தான் நீங்கள் சென்னையில் ஒரு மாடிக்கு மேலே கட்டுறதுக்கு ஒரு ஃப்ளோருக்கு 10 லட்ச ரூபா கொடுக்கணும். எத்தனை பில்டிங் நடந்துகிட்ருக்கு அப்ரூவ்டு எல்லாம் டெய்லி 10 லட்சம் 10 லட்சம். நீங்கள் 4 ஃப்ளோராக 40 லட்சம் கொடுக்கணும். ஒரு நாளைக்கு 20 ஃபைல் கணக்கு போடுங்க, 40 லட்சம் 20 ஃபைல் 8 கோடி ரூபா டெய்லி வருது. சேகர் பாபு தாதாவாக இருந்து ஏடிஎம்கே போஸ்ட் ஓட்டிகிட்டு இருந்தார் மதுசூதன அமைச்சராக இருக்கும்போது. இப்போ அவர் சிஎம்டி அமைச்சர் நீங்கள் எங்கே கோபாலபுரத்துக்கு ரொம்ப வேண்டியவர். இதை தாண்டி எந்த தகுதியும் இல்லை. எந்த இப்போ சேகர் பாபு பொறுத்த வரைக்கும் சென்னையில் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக மண்ணை கவ்வ போகுது. ஏன்னா அவ்வளோ பேரும் நீங்கள் kilambakkam போகிறதுங்கிறது ஒரு ஊருக்கு போவதை போல் ஒரு பெரிய, நீங்கள் கோயம்பேடுனா என்ன பண்ணுவாங்க, 8-9 மணிக்கு பஸ்ஸுனா 8 மணிக்கு வீட்டை விட்டு 1 மணி நேரத்தில் வந்துடுவான். இப்போ வர முடியுமா அப்படி? கோயம்பேடு வந்து ஏதோ பஸ்ஸை கிசு கோயம்பேடு வந்து கோயம்பேடுலேருந்து ஏதோ ஆட்டோ டாக்ஸி பஸ்ஸு கிஸ்ஸு ஏறி எங்கே போகணும்? kilambakkam.
அதுக்கு போகிறதுக்கே 2.5 மணி நேரம் ஆகிட்டாமா சார்?
அப்போ எல்லாம் ஒரே நேரத்தில் கிளாம்பாக்கத்துக்கு என்ன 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 பண்ணுவான்? டாக்ஸி, காரு, ஆண் வண்டி, வாகனம், போக்குவரத்து இவ்வளவும் எடுத்துகிட்டு நீங்கள் மக்கள் அங்கே போவான். இதுக்கு நடுவில் சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஆம்னி பஸ் உரிமையாளர் பர்மிட் வாங்கிட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த பஸ்ஸை பூரா இங்கே உள்ளே விழுந்துருவான். விழா காலத்தில் மற்ற காலத்தில் குறைஞ்சது ஒரு 1000 பஸ் வரும், மற்ற காலத்தில் 2000 பஸ் வரும். வரும்போது என்ன ஆகும்? மறுபடியும் பழையபடி டிராஃபிக் தான். இவ்வளவுக்கு இந்த இவ்வளவு குழப்பத்துக்கும் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் எந்த விதமான டிராஃபிக்கும் இல்லை. இன்னும் ஒரு 25 வருஷத்துக்கு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை மெயின்டைன் பண்ணலாம். அதை அவசர கதியாக மாற்ற வேண்டிய தேவை என்னென்னு இன்னும் ஒரு வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு தெரிஞ்சு போயிடும். திருநெல்வேலியிலேருந்து சென்னை வரைக்கும் அவன் 1500 ரூபா கொடுத்துருப்பான். நீங்கள் கிளாம்பாக்கத்துலேருந்து பாரிஸ் வரைக்கும் எவ்வளோ கேட்பான் ஆட்டோவில்?
1000 ரூபாய் கேட்பாங்க.
1000. அப்போது இதெல்லாம் சேகர் பாபுக்கு தெரியுமா? சேகர் பாபை கட்டுப்படுத்துகிற முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தெரியுமா? ஏன்னா இவங்கெல்லாம் பஸ்ஸு எல்லாம் மக்கள் எப்படி போகிறாங்கிற அந்த கஷ்டமே அவங்களுக்கு தெரியாது. மக்களை எப்படி பயணிக்கிறான், மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறான், அரசு பஸ்ஸில் மக்கள் எப்படி ஏறுறான், ஆம்னி பஸ்ஸில் மக்கள் எப்படி ஏறுறான், அந்த பஸ்ஸுக்கு எப்படி 1000 2000 பணம் கொடுக்குறான், இந்த விஷயமே தெரியாது. ஏன்னா இவங்க எல்லாமே நீ இன்னோவா காரில் ஏசி ஏற்றி விட்டு அமைச்சர் கோதாவில் போயிடுறாங்க.
Foreign imported car.
Imported car வீட்டில் டெய்லி 5 கோடி 10 கோடி வசூல். நீங்கள் 5 வருஷம் கழிச்சு போகும்போது வீட்டில் ஒரு 2000 கோடி சேர்ந்துடும். எவ்வளவு? 2000 கோடி சேர்ந்துடும்.
இப்போ இது போன்றவர்களுக்கு மக்களின் பிரச்சனையை புரிந்து கொள்ள வாய்ப்பில்லை தான்.
100% வாய்ப்பு இல்லை. இவங்கெல்லாம் மக்களுக்கு எதிரி. இவங்கெல்லாம் மக்களுக்கு எதிரி. நேற்று நான் அந்த தைப்பூச நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்க அந்த கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டேன். அப்போது எனக்கு ஏற்றமாக சாப்பிட்ருக்கிற ஒரு 2 முருக பக்தர்கள் எல்லாம் அந்த மஞ்சள் ட்ரெஸ்ஸில் இருக்காங்க. ஒரு குடும்பம், ஒரு பையன், அவர் அப்பா அம்மா எல்லாம் அந்த கூட்டத்தில் வந்திருக்காங்க. அப்படி வரும்போது இவங்க கணவன் மனைவி வந்துட்டு இருந்திருக்காங்க. வந்துட்டு இருக்கும்போது அந்த தாய் மகனை வந்து கூட்டத்தை தள்ளுறான், முன்னாடி போடா முன்னாடி போடான்னு. ஏன் விடாமல் தள்ளிட்டே இருக்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு தாலி கூடி அத்து உங்கள்கிட்ட கொடுத்தேன், கொஞ்சம் கூட நன்றி இல்லையேன்னு கேட்குறான். இந்தம்மா அப்படியே அதிர்ச்சி ஆகி போச்சு.
கூட்டத்தில் தாலி கூடிய அறுத்து கொடுப்பதற்கு குழந்தைக்கு பயிற்சி கொடுக்குற சமூகமாக மாறிப்போச்சு. அப்போது இவங்கெல்லாம் எப்படி அரசியல் விழிப்புணர்வு பட்டு இருந்து நீங்கள் இந்த கிளாம்பாக்கத்தை போன்ற விஷயங்களை அரசியல்வாதி அதிகாரிகளும் மக்களை எப்படி நினைக்கிறான்? காட்டு மிராண்டிகளாக மக்களை பரிசோதனை எலிகளாக தான் நினைக்கிறான். kilambakkam வந்து பெரிய மக்கள் தோல்வி. நீங்கள் அந்த இப்போ பார்த்தோம் பொங்கலில் எவ்வளோ மக்கள் கஷ்டப்பட்டாங்க. அதை பற்றி அரசு கொஞ்சம் கூட கவனப்பட்டதாக தெரியல, முதலமைச்சர் கவலைப்பட்டதாக தெரியல, உள்ளாட்சித்துறை கவலைப்பட்டதாக தெரியல, சேகர் பாபும் கவலைப்பட்டதாக தெரியல. அப்போ யார் மக்களை பற்றி கவலைப்படுவது? ஒரு பெரிய கேள்விக்குறி தான்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு முக்கியமான தலைப்பு அந்த ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.